ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா வந்து எவ்வளோ தான் வந்து நம்ம அஞ்சலி பட்டாளி வந்து திருந்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை தான் வந்து நம்ம இலக்கியாவுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் வந்து அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இப்போ வந்து ஒரு வே வேலையை வந்து கர்ப்பமாக இல்லைன்றதை நிரூபிச்சுட்டா நம்ம மொத்தமாக வந்து மாட்டிப்போம், அப்புறம் வந்து நம்மளால் இந்த வீட்டில் இருக்க முடியாது, கார்த்திகோட பொண்டாட்டியாக வந்து இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம அஞ்சலி என்ன பண்ணாங்கனாக்கா அதுக்கு முன்னாடியே வந்து இந்த இலக்கியா வந்து டோட்டலாக கதையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வேலை செய்கிற விஷயம் வந்து வீட்டில் எல்லாருக்கும் தெரியணும், இவளை வந்து அவமானப்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இப்போ நம்ம கார்த்திக் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறேன், அதுக்கு நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிட்டு வந்து என்ன பண்ணார் நம்ம கார்த்திக் வந்து அந்த இடத்துல நம்ம கௌதம் கையில் வந்து சொன்னார். சொன்னதுமே வந்து என்னாச்சு, நம்ம கௌதமும் வந்து சரி வரண்டா அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவங்க தம்பி கையில் வந்து சொன்னாங்க. சொன்னதுமே அதே மாதிரி தான் வந்து வராங்க. வந்து இந்த ஃபங்க்ஷனில் என்ன பண்ணுறாங்கனாக்கா நம்ம இலக்கியா இங்கே தான் வேலை செய்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து காட்டிட்டாங்க. காட்டினதுமே வந்து என்னாச்சு, நம்ம இலக்கியாவை பார்த்துட்டு நம்ம ஜானு ரொம்பவே வந்து ஷாக் ஆகி தான் வந்து நின்றாங்க. சரி இந்த ஒரு டைமில் வந்து நம்ம அஞ்சலி என்ன பண்ணாங்க, இவங்க தெரியணுன்றதை வந்து தெரியப்படுத்திட்டாங்க. என் புருஷன் ஃபங்க்ஷன் வைக்கிறதுல ஒரு வேலைக்காரியாக தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சலி இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. சரி நம்ம இலக்கியா வந்து அடுத்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா இவங்களுக்கு சரியான தண்டனையாக வந்து கொடுக்கணும், இவளை வந்து சும்மா விடக்கூடாது, இவ பண்ண எல்லா தப்புக்கும் சரியான தண்டனை ஒன்றே ஒன்று கொடுத்தா போதும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. சரி இப்போ இந்த ஒரு நேரத்தில் வந்து என்னடா ஒரு அதிசயம் அப்படின்னாக்கா இவ்வளோ நாளாக வந்து நம்ம கௌதமுக்கு அவங்க அம்மா வந்து தெரியாதே வந்து இருந்துட்டுருச்சு இல்லையா. ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் வந்து நம்ம ரேவதி தான் அவங்களோட அம்மா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிரும், அப்போ நம்ம கௌதம் வந்து அவங்க கூட அம்மான்ற ஒரு பாசத்தை வந்து அடைஞ்சிருவாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம். இந்த எஸ்எஸ்கே தான் வந்து அவரோட அப்பான்ற ஒரு விஷயம் வந்து தெரியும்னு பார்த்தோம். ஆனால் இது வரைக்கும் தெரிஞ்ச பாடம் இல்லை. ஆனால் அம்மான்ற யாருன்ற ஒரு விஷயத்த வந்து இப்போ வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம ரேவதி வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல வந்து நம்ம இலக்கியாவை சுற்றி சுற்றி தான் வராங்க. நம்ம இலக்கியாவையும் நம்ம கௌதமியும். ஏன்னா புள்ள வந்து என்ன பண்ணுறா, ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம நம்ம மருமகளுக்கு வந்தால் அவளை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க என்னவா இருந்தாங்க, இந்த வீட்லேயும் சரி வேலைக்காரியாக தான் இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் என்னாச்சுனாக்கா நம்ம கௌதமுக்கு எப்படி உண்மை தெரிய வருதுனாக்கா இந்த வேலைக்காரி தான் உன்னோட அம்மா அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்துறதுக்காக சொன்னாங்க. ஆனால் அதுதான் வந்து நம்ம கௌதமுக்கு பெரிய ஒரு அதிசயமாகவே இருந்துச்சு. ஏன்னா நம்மளோட அம்மா வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டா அது வேலைக்காரியாக இருந்தாலும் பரவாயில்ல, பிச்சைக்காரியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா என்னை பெற்றவங்க அவங்க தானே அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ரேவதியை வந்து ஏற்றுக்கிறாங்க. இப்போ இந்த அஞ்சலிக்கு வந்து ஒரு நன்றியும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவரை வந்து சரியான தண்டனையும் இவளுக்கு வந்து கொடுக்கணும். ஏன்னா ஒரு மனுஷன் நோகாடிக்கிறதுக்காக தான் சொன்னாங்க.
ஆனால் அது வந்து நம்ம கௌதமுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் வந்து இருந்துச்சு. ஆனால் நம்ம இலக்கியாவுக்கு இது ஒரு ஆப்பு என்னன்னாக்கா, உனக்கு வந்து ஆல்ரெடியே தெரியுமா ரேவதி தான் வந்து என்னோட அம்மா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இதை வச்சு ஒரு பிரச்சனை வந்தாலையும் வரலாம். ஆனாலையும் நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா, இந்த ஒரு டைமில் அம்மா கிடைச்ச சந்தோஷத்தில் வந்து நம்ம இலக்கியாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க, நம்ம ரேவதியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ எனக்கு அம்மான்றவங்க யாருன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி வந்து இருக்காங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் மறக்காமல் வீடியோக்கள் லைக்கை போட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.